என் கூட வந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு பேரையும் உலக புகழ்பெற்ற வியட்நாம்ல இருக்க தங்க ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்க. டோட்டலாகவே வந்து கோல்டு பிளேட்டட் ஹோட்டல் இது. ஹோட்டலில் இருக்க எல்லாமே ஸ்பூன், ஜக், அப்புறம் பாத்டப், ஏன் அது கூட வந்து இங்கே கோல்டு தான். ஸோ அதோட வீடியோ நான் திரும்ப உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் இந்த இதில் அட்டாச்சாக பார்க்கலாம் நம்ம. டோட்டலாக ஹோட்டலே கோல்டுங்க. லிஃப்ட்டு எல்லாமே கோல்டு.
ஹாய், ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து வியட்நாம் வந்திருக்கோம். நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தால் உருவாக்குன ஒரு ஹோட்டல். ஆல்மோஸ்ட் இதில் வந்து ரெண்டு நாள் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். முக்கியமாக இதுக்கு காரணமாக இருந்த சோமு சார் ஃபர்ஸ்ட் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி லைஃப், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம தங்குவோம்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. தங்க தங்க ஹோட்டலு, தங்க கக்கூசு, எல்லாமே தங்கம் இங்க. உண்மையாக வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஹ் கண்டிப்பா வந்து
நம்ம ஊர்ல வந்து கோடி கோடியா பணத்தை கூட சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஹோட்டல்ல வந்து தங்கணுன்ற வந்து யாருக்கும் அந்த ஒரு மனசு வராது.
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா வந்து உண்மையா வந்து இந்த வாய்ப்பு வெல்டெக்ஸுக்கும் ஆறுமுகம் நம்மளுடைய என்னோட டீமுக்கும் கண்டிப்பா நான் இந்த இடத்துல நன்றி சொல்லி.
ஆ.
தங்க ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இது வந்து பதினஞ்சாவது ஃப்ளோரில் ரூம் நம்பர் பதினஞ்சு சைபர் நாலு. பாருங்கள், எல்லாம் கோல்டு. நேராக உள்ளே வந்தால் கைப்பிடி கோல்டு உள்ளே வரும். கோல்டு சுவிட்சு போர்டு ஃப்ரேம் எல்லாம் கோல்டு. கோல்டு உட்கார சேரில் எல்லாமே கோல்டு.
பீரோவுடைய கைப்பிடி சார் சொன்னார் இல்லைங்களா, அதுவும் ஹேண்டில் டோர். பார்த்தீங்கன்னா நைட் லேம்ப் ஃபுல்லாகவே கோல்டு. ஃப்ரேம், இந்த நைட் லேம்புடைய கோல்டு. இந்த ஹேண்டில் கோல்டு. பீங்கான் தட்டில் எல்லாமே அவுட்டில் வந்து கோல்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டில், கெட்டிலில் கோல்டு, கீழே ஃபுல்லாக gold, handle gold. Bathroom, bathroom பாருங்கள், பாத் எப்படிங்க பாருங்கள். இந்த டோர் ஹேண்டிலும் கோல்டு. வாஷ் பேஷன் பாருங்கள், அதுவும் கோல்டு. கண்ணாடி ஃப்ரேம், நைட் லேம்ப்பு. தங்க ஹோட்டலுடைய என்ட்ரன்ஸ் கேட் இது. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோல்டு. இப்போ இது வந்து ரெண்டு டோரு, இது ரெண்டாவது டோர். இது இது ஆப்போசிட் பெரிய லேக். செவரெலாம் பாருங்க, எல்லாமே தங்கம் தான். செவரு ஃபுல்லாக தங்கம் தான். நேம் பிளேட்டு, நேம் பிளேட்டு எல்லாமே தங்கம். இது ஃபர்ஸ்ட் கேட். அடுத்து அப்படியே மேலே பில்டிங் காட்டுற பாருங்க. ஒரு நிமிஷம் வெளியே வந்துட்டு இங்கே வந்து ஃப்ரண்ட் வியூ காட்டுறேன் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இருபது இருபத்தேழு அடுக்கு டோட்டலாக. கீழே வந்து இருபத்தேழு அடுக்கு ஹோட்டல்.
ஃபுல்லாகவே கோல்டு தான். ரொம்ப ஆச்சரியங்க. எப்படி இதை ம- ம- பண்ணாங்க, எவ்வளோ நாள் ஆயிருக்கும், எவ்வளோ கோல்டு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலைங்க. வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம்.